லக்னத்தில் ராகு இருந்து ஏழாமிடத்தில் கேது இருந்தாலும் அல்லது லக்னத்தில் கேது இருந்து ஏழாமிடத்தில் ராகு இருந்தாலும் திருமணத்தடை ஏற்படும். லக்னத்தில் இருக்கும் ராகு அல்லது கேது அந்த ஜாதகரின் வளர்ச்சியை தடுத்து விடும் அல்லது நிலையான சிந்தனைகளையும் செயல்களையும் ஏற்படுத்த விடாது. ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் வாழ்க்கை துணை சரியாக புரிந்து கொள்ள முடியாதவராகவும், எதிர்வினை ஆற்றுபவராகவும், குடும்பத்தோடு இணைந்து செல்ல முடியாதவராகவும் இருப்பார் என ஜோதிட சாஸ்திர நூல்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. பணப்பிரச்சினை அதிகரிக்கும். குடும்பம் விருத்தி அடைவதில் பிரச்சினைகள் ஏற்படும். எட்டாம் இடத்தில் இருக்கும் ராகு அல்லது கேதுவால் கணவன் அல்லது மனைவிக்கு ஆபத்து நேரிடும். அவமானங்கள் உண்டாகும். நிம்மதியற்ற வாழ்க்கை உண்டாகும். ஐந்தாம் இடத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் புத்திர பாக்கியம் பெறுவதில் தாமதம் ஏற்படும் அல்லது புத்திர பாக்கியம் இல்லாமல் போகும். திருமணம் மற்றும் புத்திர பாக்கியத்திற்கு ராகு கேதுவே காரணம். ராகு என்பது பிளந்த அமைப்பு ஆகும், அதாவது பெண்களின் யோனியை குறிப்பதாகும். கேது என்பது நீண்டு இருக்கக்கூடிய பகுதியாகும். கை விரல்கள், கால் விரல்கள், ஆணுறுப்பு போன்றவை கேதுவின் அம்சம் ஆகும். எனவே ஆண் உறுப்பான கேதுவும் பெண் உறுப்பான ராகுவின் யோனியும் சேர வேண்டுமானால் கோச்சாரத்தில் ராகு கேதுக்கள் உதவி செய்தால் மட்டுமே திருமணம் நடந்தேறும். குரு பலம் என்பது இந்த நிகழ்வுகளுக்கு துணையாக இருப்பார். ராகு கேது தோஷம் என்பது எந்த வகையிலும் திருமண தடைக்கு தொடர்பில்லை என்பதை நிச்சயமாக நம்பலாம். ராகு கேது தோஷம் நிச்சயமாக திருமணத்தை பாதிக்காது என்ற நிலையில் சமீப காலமாக பரிகார பூஜைகள் அதிகமாக நடந்து வருகின்றன. மன திருப்திக்காக கவலையே படாமல் ராகு கேது தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள் செய்யலாம். அதில் தவறில்லை. ராகு கேது தோஷங்கள் தீர்க்க ஏராளமான எளிய பரிகாரங்கள் உள்ளன. நாம் வசிக்கும் வீட்டில் வடமேற்கு அல்லது தென்கிழக்கு திசையில் பறவைகளுக்கு தானியங்களும் தண்ணீரும் வைத்தால் தோஷம் நீங்கும் என்கிறார்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் புற்று கோவில்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி 9 முறை வலம் வந்தால் பலன் கிடைக்கும். தானங்கள் மூலமாகவும் ராகு கேது தோஷ நிவர்த்தி பண்ணலாம். ஏழை எளியவர்கள் மாற்றுத் திறனாளிகளுக்கு கருப்பு மற்றும் வெள்ளை நிற போர்வைகள் வழங்கலாம். வசதி இருப்பவர்கள் நாகர் கற்சிலையை வேப்பமரமும் அரச மரமும் இணைந்து இருக்கும் பகுதியில் பிரதிஷ்டை செய்து வழிபடலாம். அடிக்கடி அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபடுவது மிகவும் நல்லது. அதிலும் வெள்ளெருக்கு விநாயகர் வழிபாடு உடனடியாக ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி செய்யும் என்கிறார்கள். விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் விரைவில் நல்லது நடப்பதை காணலாம்.